நீங்கள் உங்களோட PF அமௌண்ட்டை கிளைம் பண்ணதுக்கப்புறம் அதை PF ஆஃபீஸில் வெரிஃபை பண்ணி அப்ரூவ் பண்ணுவாங்க. அப்படி அப்ரூவ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் கிளைம் ஸ்டேட்டஸை செக் பண்ணும்போது செட்டிலட் அப்படின்னு காட்டும். சரி, கிளைம் செட்டில் ஆகிடுச்சு அப்படின்னு நீங்கள் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டை செக் பண்ணும்போது PF amount வந்து இன்னும் கிரெடிட் ஆகாமல் இருக்கும். அந்த டைமில் வந்து உங்களுக்கு கிளைம் தான் செட்டில் ஆகிடுச்சு, ஆனால் PF amount வந்து இன்னும் ஏன் பேங்க் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகலை அப்படின்ற குழப்பம் வரலாம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக ஒரு PF member வந்து தன்னோட PF அக்கௌண்ட்டில் அட்வான்ஸ் கிளைம், Final Settlement மற்றும் பென்ஷன் கிளைம் இந்த மாதிரி பல்வேறு விதமான கிளைம் பண்ணலாம். அப்படி ஒரு PF member claim பண்ணதுக்கப்புறம் அந்த கிளைம் ரிக்வெஸ்ட் வந்து PF ஆஃபீஸ்க்கு போகும். அங்கே வந்து உங்களோட கிளைம் ரிக்வெஸ்ட்டை ப்ராசஸ் பண்ணி வெரிஃபை பண்ணுவாங்க. அப்படி வெரிஃபை பண்ணும்போது எல்லாமே சரியா இருக்கு அப்படின்ற பட்சத்தில் அந்த கிளைமை அப்ரூவ் பண்ணுவாங்க. இந்த ப்ராசஸ்க்கு வந்து 3 டேஸ்ல இருந்து அதிகபட்சமாக 20 டேஸ் வரைக்கும் ஆகும். அதாவது ஒரு PF member வந்து கிளைம் பண்ண டேட்ல இருந்து அதிகபட்சமாக 20 டேஸ்க்குள்ள ப்ராசஸ் பண்ணி அப்ரூவ் பண்ணிடுவாங்க. அப்படி அப்ரூவ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் கிளைம் ஸ்டேட்டஸை செக் பண்ணும்போது செட்டிலட் அப்படின்னு காட்டும். ஆனால் பேங்க் அக்கௌண்ட்டை செக் பண்ணும்போது PF amount வந்து இன்னும் கிரெடிட் ஆகாமல் இருக்கலாம். இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, கிளைம் ஸ்டேட்டஸில் வந்து செட்டிலட் அப்படின்னு காட்டினாலும் PF amount வந்து உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் உடனே கிரெடிட் ஆகாது. இப்போ நீங்கள் ஒரு பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து இன்னொரு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு பணத்தை டிரான்ஸ்ஃபர் பண்ணும்போது உடனடியாக அவங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் அமௌண்ட் கிரெடிட் ஆகிடும். ஆனால் PF அக்கௌண்ட்டை பொறுத்த வரைக்கும் உடனடியாக கிரெடிட் ஆகாது, அதுக்கு சில நாட்கள் ஆகும். பொதுவாக உங்களோட கிளைம் செட்டில் ஆனதுக்கப்புறம் PF amount வந்து உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆக எவ்வளவு நாள் ஆகும் அப்படின்னா, கிளைம் செட்டில் ஆன டேட்ல இருந்து 3 டேஸ்க்குள்ளே கிரெடிட் ஆகிடும். அதாவது உங்களோட கிளைம் செட்டில் ஆன டேட்ல இருந்து 3 டேஸ்க்குள்ள PF amount வந்து உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகிடும். இந்த இடத்துல வந்து 3 டேஸ் அப்படின்றது பேங்க் ஒர்க்கிங் டேஸை தான் கணக்கில் எடுத்துக்கணும். உதாரணமாக உங்களோட கிளைம் வந்து திங்கக்கிழமை செட்டில் ஆகுது அப்படின்னா புதன்கிழமைக்குள்ள PF amount வந்து உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகிடும். சப்போஸ் உங்களுக்கு வெள்ளிக்கிழமை செட்டில் ஆச்சு அப்படின்னா சனி மற்றும் ஞாயிறு இந்த 2 டேஸும் பேங்க் ஹாலிடேஸ் அப்படின்றதுனால அதை கணக்கில் எடுத்துக்க கூடாது. அந்த PF மெம்பருக்கு வந்து செவ்வாய்க்கிழமைக்குள்ள கிரெடிட் ஆகிடும். அதாவது பேங்க் ஹாலிடேஸை கணக்கில் எடுத்துக்க கூடாது, ஒர்க்கிங் டேஸை மட்டும்தான் எடுத்துக்கணும். அடுத்து கிளைம் செட்டில் ஆனதுக்கு அப்புறம் 3 டேஸ்க்கு அப்புறம் தான் அமௌண்ட் கிரெடிட் ஆகுமா அப்படின்னா அந்த 3 டேஸ்க்குள்ள எப்போ வேணும்னாலும் உங்களோட பேங்க் அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆகிடும். எக்ஸாம்பிளா உங்களோட கிளைம் வந்து இன்னைக்கு செட்டில் ஆகுது அப்படின்னா PF amount வந்து இன்னைக்கே கூட பேங்க் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகிடும். அல்லது அடுத்த நாள் ஆகலாம், இல்லைனா மூணாவது நாளில் கூட கிரெடிட் ஆகலாம். ஆக மொத்தம் பெரும்பாலும் செட்டில் ஆன டேட்ல இருந்து 3 டேஸ்க்குள்ள அவங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். அடுத்து ஒரு சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா 3 டேஸ் ஆகியும் அவங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு இன்னும் அமௌண்ட் வராமல் இருக்கும். ஒரு சில காரணங்களால் இந்த மாதிரி டிலே ஆகலாம். ஆனால் பெரும்பாலும் 3 டேஸ்க்குள்ளே வந்துடும். சப்போஸ் ஒரு பிஎஃப் மெம்பருக்கு 3 டேஸ் ஆகியும் பிஎஃப் அமௌண்ட் இன்னும் வரல அப்படின்னா 5 டேஸ் வரைக்கும் வெயிட் பண்ணி பாருங்க. அந்த 5 டேஸ்க்குள்ள கண்டிப்பாக வந்துடும். சப்போஸ் 5 டேஸ் ஆனதுக்கு அப்புறமும் இன்னும் வரல அப்படின்னா உங்களுக்கு கிளைம் செட்டில் ஆன டேட்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் உங்களோட பேங்க் ஸ்டேட்மெண்ட்டை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அப்படி டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் இபிஎஃப் கிரீவன்ஸ் போர்ட்டலில் அந்த பேங்க் ஸ்டேட்மெண்ட் அப்லோட் பண்ணி கிரீவன்ஸை ரைஸ் பண்ணுங்க. அப்படி ரைஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும். இந்த வீடியோவில் பிஎஃப் பற்றின ஒரு பயனுள்ள தகவலை பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.